அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சபா பள்ளிங்கிற பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா 7 பள்ளிவாசல் இருக்குது. இது நபி தோழர்களுடைய பேர், 7 பள்ளிவாசலுக்கும் பேர் இருக்குது. இது மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான ஒரு பள்ளிவாசல். நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பள்ளிவாசல் உள்ளே வந்தாச்சு, நோன்பு திறக்க போகிறோம். இப்போ நோன்பு திறக்கிறதுக்காண்டி நம்ம வந்து உட்காந்துருக்கோம்.
அருள் வாசல் தேடி போவோம் மதீனா.
இப்போ நம்மளுக்கு வந்து அரபி ரொட்டி, ஒரு தயிர், பேரிச்சம்பழம் இதெல்லாம் கொடுத்தாங்க. நல்ல விதமாக நோன்பு திறந்தாச்சு. இப்போ அடுத்து பள்ளிவாசல் உள்ளே போயிட்டு 2 ரக்காய் தொழுதுட்டு, அடுத்தது மகரிப் தொழுதுட்டு நேராக வெளியில் வந்தாச்சு.